அக்கா வா அக்கா, எப்படி இருக்கு வீடு?
எப்படி இருக்கிற தம்பி?
இருக்கிற இருக்கிற அப்படி வீடுங்க அப்படி இருக்கு பாருங்க. கட்டினா எல்லாம் கட்டி எல்லாம் முடிஞ்சு பாருங்க கொஞ்சம் வந்து.
நல்லா தான் கட்டி இருக்கிற. ம் சகோதரங்கள வெளிநாட்டு காசு பேசி இருக்கிறான்.
சகோதர காசு என்ன சகோதரங்க
நல்லா தான் கிடக்கா. ஆனா எல்லாம் சரியே இந்த கல்லை பதிக்க இல்ல சேருஞ்சாதியுமா இருக்க போது மழை நேரம்.
எல்லாம் விலைவாசி விலைவாசி கூட்டினாக்கா என் கஷ்டம் தெரியாது அக்கா வந்து. நீ அப்புறம் என்ன
ம் அதான் இந்த அக்கா அண்ணா மாதிரி எடுத்து கேட்டு செய்வீங்க எல்லாம். வெள்ளம் நிக்கிறதோ?
ஓமாக்கா தண்ணி வந்தா கொஞ்சம் முள்ளுக்கு மர பாக்குறது. எப்படி அக்கா ஐம்பது வயசுல இப்படி இளமையா இருக்காக்கா நீ?
ம்
சுமாரி சாப்பாடு போலாங்க
தெரியா, சும்மா வெளிநாட்டுல இருந்து வரைக்கல இப்படி தெரியாதே. அங்க
என்ன கண்ணில் ஏதாவது வருத்தம் அக்கா? கருப்பு கண்ணை போட்டிருக்கேன், கண் நோயா?
என்ன கடா கண் சரியா கூசுறடா. அங்க குளிர் குளிர் நாடு தானே அங்க.
ஆ
ம்
அதே கண்டு வருத்தம் உண்டு.
சீ சீ சீ. மற்ற இந்த சன்ஸ்கிரீனை போட்டிருக்கிறான்.
என்ன கிரீம் அக்கா?
ரெண்டாலும் இந்த சன்னுக்கடா சூரியனுக்கு இந்த கிரீம் இந்த கொஞ்சம் கருத்துடுவேன்.
சூரியனுக்கும் அக்கா நீ போன வருஷம் அங்கே போன நீ வெளிநாட்டுக்கு அப்புறம் என்ன சூரியனுக்கு கிரீம் போடணும் இங்க என்ன கேட்கிறேன்
ம் என்ன சார் கதை வைக்கிறேன்? பத்து வருஷத்துக்கு மேல இருக்குன்னு போன வருஷம் பண்றேன். ம்
அதக்கா நீ அங்க வெக்கையான நாட்டுல போன அப்புறம் என்ன வந்து ஒரு வருஷம் போயிட்டு கூட உனக்கு இப்ப படமா?
ம்
சரி என்ன இங்க வா, இந்த பின்னுக்கு இங்க பின்னுக்கு நான் கோழியை வளர்க்க காட்டணும்.
சும்மா இரு தம்பி, அப்படித்தான்.
கொஞ்சம் போ, கொஞ்சம் போ. இது எங்கட நாய் அக்கா கொஞ்சம் போடுவார், அவர் நித்தோட போடுவார். ஒன்னா ஒன்னா கொண்டா காட்டு குறைக்க போறேனா?
வெளிநாட்டு நாயெல்லாம் வெளிநாட்டு நாயெல்லாம் வேண்டி வளர்க்க அளவுக்கு வந்துட்டீங்களா?
இங்க வா, இங்க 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 வா, இங்க வா. இதை பாரு கோய், இதை பா, இதை பாரு.
சே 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 சே, இது என்ன இது? இங்கால் காணியும் வேண்டி போட்டியே. ஆ இதுவும் உண்டதானோடா?
பாத்தியா கோழி? ஓ இது வந்து காணு. என்னக்கா காசை காசுன்னு பார்க்க வாங்க அப்படி என்ன அக்கா இதுக்குள்ள கிளம்பி போ நீ வந்து பிறகு மாதிரி மணக்குதுன்ற இதானக்கா எங்கட சிவிஎம் அக்கா வந்து அந்த கதவு போய் கோழி உள்ள போயிட்டு பிறகு வந்து
இங்க நான் வரையிலடா, ஒரு மாதிரி மணக்குது. இல்ல இல்ல இல்ல. C C C C. இந்த இங்க இந்த செம்பாட்டு மண்ணுக்கு செம்பாட்டு மண்ணுக்கு ஐயோ இந்த காலில் நான் இப்பதான் இந்த ஏதோ காலுக்கு செய்கிறதுகள் எல்லாம் செய்து கொண்டு வந்தேன் நான்.
செம்பாட்டு மண்ணுக்கு காலுக்கு சேருவா என்ன காலுக்கு சேருவா வந்து
ஏதோ இப்ப சொல்லி நம்ம அந்த நிகங்கள் ம் எல்லாம் செய்து செய்து.
இங்க எவ்வளோ அடிக்க அனுப்பன்னு பார்த்து இங்க நிலுங்க அவங்க வந்து என்னது காலுக்கு சேர என்னக்கா காலுக்கு சேருறது
ம் ஐயோ இங்கடா கோழி பிச்சி சி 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 நான் இதான் பெறையில்லையான்னு சொன்னான். சிக் ஐயோ சி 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 எங்க எங்க தண்ணி கொஞ்சம் பெறவே இங்க இங்க நான் கால் போகணும்.
என்னக்கா கோழி பீ உனக்கு பெரிய விஷயமா உங்களுக்கு கோழி பீ வந்து கையில எல்லாம் புரட்டி விளையாடுவே வந்து இப்ப என்ன
ஐயோ இங்க நாங்க வீட்டுக்குள்ள போகணும் தம்பி. எனக்கு இது இல்லாம
அக்கா கோழி பீயன்னு என்ன கபினாத்துல வந்து கோழி பீ கையில எல்லாம் புரட்டி தெரியாது வந்து இப்ப என்ன கோழி பீக்குதுன்ற வந்து
சும்மா இரு தம்பி. என்ன தம்பி? ம்
எப்படி இருக்கா நீ வந்து பார். இது ஃபுல்லா கோ கோழிகள் நிக்குது.
என்ன விலை தம்பி வரப்பு போகுது?
முதலக்கா வாங்கிக்கல ஒரு மூன்று நாலு ரூபா போனது, இப்ப பன்னெண்டு ரூபாய்க்கு மடுக்கல.
ம்
இப்ப
அப்படியா?
ம் இன்னொரு காணி வாங்கி வாங்கி போட போறீங்க வந்து என்ன கோடி சொன்னாங்க இங்க விலைவாசிக்கு இந்த இப்படி வெத்தலை கண்டுகள் இப்படி நாட்டு தான் வழக்கு இந்த வாழைகளும் இப்படி கோழிகளை சும்மா முட்டைகளும் இதான்
நீ ஒரு கோடீஸ்வரன் தானா தம்பி? இங்க சரியான வெயிலா கிடக்குது. நான் எனக்கு எனக்கு கொஞ்சம் கோவிக்காத தம்பி, கொஞ்சம் தோல் கருத்துடு முள்ளு போறேன். வா
தோல் அறுத்துடுமோ என்ன அக்கா ஒரு வருஷம் இல்லை இங்கே போய் என்ன நீ படம் காட்டுற கதையா சொல்ற?
சும்மா தம்பி அப்படித்தானே தம்பி, வெளிநாட்டால வந்தா ஒரு கெத்தா செய்ய வேணும் தம்பி.
கடுப்பாறது தம்பி.
அங்க நாங்க கழுவுற கூட்டுற வேலை தான் இருந்தாலும் இங்க வந்தா சும்மா இப்படி.
வந்தா வெட்டி வந்தா இது என்ன இப்படி இது வாழ்றதுக்கு ஒரிஞ்சு போட தெரியல ஆக்கா நீ
ஆஹ் அது அப்பதான் இப்ப மகிழ்ச்சினா என்ன தம்பி இது விசற்கதையில வைக்கிற? பின்ன அதுக்கு தான் இந்த கடனை உடனே வாங்கி இந்த கண்ணாடிகள் இந்த வச்சுகள் அதுகள் இதுகளை வேண்டி கொண்டு வாரது. பின்ன இங்க ஆக்களுக்கு வந்தா காட்டாது.
வெட்டி வந்தா காட்டு. அட கடவுளே, சரியா போய் போவோம் பாப்போம் உள்ளுக்கு.
ம்.